இமாம் அபு ஹனிஃபாவை அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளருக்கு ஜால்ரா த தட்டக்கூடிய ஆலிம்கள் என்ன செஞ்சாங்க? ஹாரிஜி, ஹவாரிஜ் என்று சொன்னாங்க. அதுவும் அலவி ஹாரிஜி என்று சொன்னாங்க. காரணம் என்ன? அவங்க அஹ்லுல் பைத்துக்கு சப்போர்ட் செஞ்சது. அநியாயம் செய்யக்கூடிய முஸ்லீம் ஆட்சியாளர், பாவம் செய்யக்கூடிய முஸ்லீம் ஆட்சியாளருக்கு எதிர்த்து பேசியது. இது எல்லா காலகட்டத்திலும் நடந்தே தீரும். சவுதியாக இருந்தாலும் சரி, எகிப்தாக இருந்தாலும் சரி, யாரெல்லாம் அநியாயக்கார ஆட்சியாளருக்கு, பாவம் செய்யக்கூடிய ஆட்சியாளருக்கு எதிராக பேசுகிறாங்களோ அவங்க எல்லாரையும் சிறையில் அடைப்பாங்க. இதுதான் காலங்காலமாக நடந்து வருது, இஸ்லாமிய வரலாற்றிலும் நடந்து வருது. இமாம் அபு ஹனிஃபா ஹவாரிஜ் இல்லை. ஹவாரிஜுக்கு எதிராக செயல் எதிராக அவர்கள் எல்லாம் வழிகெட்டவர்கள் என்று சொன்ன சத்தியத்தை சொன்னவர் தான் இமாம் அபு ஹனிஃபா. இமாம் அபு ஹனிஃபா ரஹிமஹுல்லாவுக்கு வந்து இதுவே தேவையில்லை, அறிமுகமே தேவையில்லை. ரொம்ப பிரபலமானவர்கள் அவங்க, சத்தியத்தில் இருந்தாங்க. ஆனால் முத்திரை குத்தப்பட்டாங்க. அந்த காலகட்டத்தில் மன்னருக்கு ஜால்ரா தட்டக்கூடிய ஆலிம்கள், உலமாக்கள், இது எல்லா காலகட்டத்திலும் நடக்கும்.